Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ சிக்கன் சுவையில் காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. காலிஃப்ளவர் வெந்நீர் வெந்நீரில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு, மஞ்சள் தூள் போட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டுறணுங்க. நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் மறுபடியும் இன்னொரு அலசு அலசியிருக்கிறேன் ரெண்டாவது டைமாக. அப்புறம் வந்து பச்சை மிளகாய் நாலுங்க காரத்துக்காக, சின்ன வெங்காயம் ஒரு பத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சிக்கன் மசாலா, தக்காளி ஒன்று. இவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும். நான் மிளகாத்தூள்லாம் போட மாட்டேன், கருவேப்பிலை மிளகாத்தூள் இதெல்லாம் போட மாட்டேங்க. இது மட்டும்தான் போ போடுவேன். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். நம்ம எதுவும் தாளிக்கக்கூடாதுங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு இந்த மாதிரி எதுவுமே தாளிக்கக்கூடாது. இதில் கடலெண்ணெய் ஊற்றிருக்காங்க, சூப்பராக இருக்கும் கடலெண்ணெயில் செஞ்சிங்கன்னா. இப்போ வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு கண்ணாடி பதத்தில் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போது சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு ஒரு செகண்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். இதையும் ஒரு செகண்ட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து காலிஃப்ளவரை க்ளீன் பண்ண காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரை வதக்கக்கூடாதுங்க. வதக்குனிங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், வே கடைசி வரைக்கும் வேகாது. அதனால் இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவருங்க எப்போவுமே குழம்புல போட்டாலும் சரி வறுத்தாலும் சரி, பாருங்கள் இந்த அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். வறுத்தாலும் ஒரு பத்தே நிமிஷம் தான் வேகணுமா, அப்போ தான் அதனுடைய சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்குமா. இது நல்லா தண்ணி வற்றி வரட்டுங்க காலிஃப்ளவர் வந்து, அப்புறம் பார்க்கலாம். மூடி வச்சிடணுங்க அப்படியே. இது தண்ணி வற்றி வந்துருச்சுங்க. இது வந்து ரசம் தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.